Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் திருச்சி அண்ணாநகர் உழவர் சந்தையில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ 32 ரூபாய், கத்தரிக்காய் 20 ரூபாயிலிருந்து 36 ரூபாய் வரை, வெண்டைக்காய் 40 ரூபாயிலிருந்து 46 ரூபாய் வரை, சின்ன வெங்காயம் 40 ரூபாயிலிருந்து 54 ரூபாய் வரை, பல்லாரி 30 ரூபாயிலிருந்து 34 ரூபாய் வரை, முருங்கைக்காய் 26 ரூபாய், பீர்க்கங்காய் 36 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரை, சுரைக்காய் 24 ரூபாய், புடலங்காய் 36 ரூபாய், பாகற்காய் 46 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, மிளகாய் 46 ரூபாய், தேங்காய் 36 ரூபாய், உருளைக்கிழங்கு 48 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, முள்ளங்கி 40 ரூபாய், பீன்ஸ் 80 ரூபாயிலிருந்து 98 ரூபாய் வரை, அவரைக்காய் 56 ரூபாயிலிருந்து 76 ரூபாய் வரை, கேரட் 56 ரூபாயிலிருந்து 84 ரூபாய் வரை, வெற்றிலை ஒரு கவுளி 90 ரூபாய், மாங்காய் 40 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, வாழைப்பழம் 20 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரை, பரங்கிக்காய் 20 ரூபாய், பூசணிக்காய் 25 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருச்சி அண்ணாநகர் உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.